எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் இந்த காணொலியில மாணவர்கள் உண்மை பொருள்களை வச்சு பின்னங்களை எப்படி விளையாட்டு முறையில் கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு சூப்பர் புதிர் கேட்க போறேன் எப்படி பதில் ஓகேம்மா புதிர் கேட்க ரெடியா இருக்கிறீங்களா கவனமா கேளுங்க சரியா மீனா கிட்ட பனிரெண்டு கொய்யா பழங்கள் இருக்கு பனிரெண்டு தன்னோட தம்பிக்கு பாதியை கொடுத்துட்டா எவ்வளவு கொடுத்தா சூப்பர் மீதி தன்னிடம் இருக்கிற பாதிய தன்னோட வீணாவுக்கு கொடுத்துட்டா மீதி இருக்கிற பழங்கள் இருந்து பாதைய யாருக்கு கொடுத்தா வீணாவிற்கு கொடுத்துட்டா அப்படின்னா வீணாவுக்கு எத்தனை பழங்கள் கிடைச்சிருக்கோம் யோசிச்சு சொல்லுங்க பாப்போம் எத்தனை பழங்கள் எத்தனை கரெக்டா சூப்பர் பண்ணுங்க எப்படிமா சொன்னீங்க பனிரெண்டு கொய்யா பழத்துல அதுல பாதி தம்பி குத்திடா ஆறு பழத்தை தம்பி குத்துட்டா மிச்சம் ஆறு பழம் இருக்கும் அதுல மூணு பழத்தை வீணா குத்து சூப்பர்மா வெரி குட் சூப்பர் அடுத்த புதிர்க்கு ரெடியா இருக்கீங்களா ஓகேமா ஒரு தட்டுல பெரிய கேக் இருக்கு சிவா வரா யார் வரா சிவா என்ன செய்யறான் அந்த கேக்ல இருந்து பாதி எடுத்துறான் எவ்வளோ எடுத்துட்றான் பாதி எடுத்துட்றான் கொஞ்சம் நேரம் கழிச்சு மணி வரான் யார் வரா மீதி இருக்கு பார்த்தீங்களா தட்டுல அதில் இருந்து பாதி எடுத்துட்றான் அப்பனா மணிக்கு எவ்வளவு கேக் கிடைச்சிருக்கும் யோசிச்சு சொல்லுங்க பாப்போம் மணிக்கு எவ்வளவு பீஸ் கிடைச்சிருக்கும் ஒரு துண்டு கேக் கிடைச்சிருக்கும் கரெக்டா ஓகே எப்படிமா சொன்னீங்க சொல்லுங்க பாப்போம் எப்படி சொன்னீங்க

ஆ பண்ணு சூப்பர் உங்களுக்கு இந்த பழத்தை எத்தனை பாகமா வெட்டணுமோ நீங்க மிஸ் கிட்ட சொல்லுங்க மிஸ் அதை வெட்டி தருவேன் நீங்க என்ன பண்ணணும்னா அதை ஒரு வட்டத்தில் வைக்கணும் ஏதாவது ஒரு வட்டத்தில் வைக்கணும் ஓகேவா சரி இந்த பழத்தை எத்தனை பாகமா உங்களுக்கு வெட்டி தரணும் நாலு பாகமா ஓகே சூப்பர் உங்களுக்கு இந்த ஆப்பிள் எத்தனையா வெட்டணும் எட்டு ஜான்சனுக்கு எத்தனையா வெட்டணுமா ஆப்பிள் எட்டு பாகமா மிஸ் வெட்டி தரேன் சரியா நீங்க ஒரு வட்டத்தில் வச்சிடணும் அவங்க கேட்ட பாகத்துல மிஸ் வெட்டி இருக்கேனா எஸ் மீ நீங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க காவி நீங்க ஏறுங்க நீங்க எல்லாம் பிளேஸ்ல போய் உட்காருங்க உங்களுக்கு வேண்டிய பாகத்தை எடுத்துக்கோங்க அதல இருந்து காவி எத்தனை பாகம் கேட்டாங்க நான்கு நான்கு எத்தனை பாகம் அவங்க எடுத்துருக்காங்க ரெண்டு மொத்த பாகங்கள் ஓகேவா அதை எப்படி எழுதணும்னா மொத்த பாகங்கள் அது என்னது பகுதி மொத்த பாகங்கள் தான் என்னது பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட பாகங்கள் காவியனுக்கு வேணும்னு எடுத்தான் பார்த்தீங்களா எத்தனை வேணும்னு எடுத்தான் ரெண்டு வேணும்னு எடுத்தான் அது தொகுதி ஓகேவா மொத்த பாகம்ன்றது என்னது மொத்த பாகம்ன்றது என்னது தேர்ந்தெடுக்கப்பட்ட பாகம் என்னது ஓகேவா ஓகே இப்போ காவியன் சொன்னதுல மொத்த பாகம் எத்தனை நான்கு மொத்த பாகங்கள் என்ன மொத்த பாகங்கள் எத்தனை காவியன் எடுத்த பாகம் எத்தனை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாகங்கள் எத்தனை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாகங்கள் எத்தனை அப்ப இரண்டு இரண்டு ஓகேவா நான்கில் இரண்டு நான்கில் காவியன் பிளேஸ்க்கு போங்க நான்கில் இரண்டு இதுதான் பின்னம் ஓகேவா நான்குன்றது பகுதி இரண்டுன்றது இதுதான் என்னது பின்னம் ஓகேவா அவங்களுக்கு பிடிச்ச உணவு பொருளை தேவையானதை எடுத்துட்டு எப்படி பின்னமா எழுதுறாங்கன்னு பார்க்கலாமா எழுதுறீங்களா கனிஷ்கா நீங்க என்ன உணவுப் பொருள் எடுத்தீங்க பண்ணு உனக்கு தேவையான பாகத்தை எடுத்துட்டு அதை பின்னமாக எழுதுறியா வாங்க எதுக்காகமா எட்டு போட்டாங்க சூப்பர் மொத்த பாகம் எட்டு ஓகே எதுக்காக நாலு போட்டிருக்காங்க எட்டு பாகத்துல எத்தனை எடுத்துக்கிட்டானா சூப்பர் அழகா சொல்றீங்க இதுல பகுதி என்னது தொகுதி என்னது சூப்பரா பின்னம் எழுதிருக்காங்க கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு பின்னம் தெரியுமா எப்படி எழுதணும் தெரியுமா ஓகே போர்டில் வந்து எழுதணும் யார் வரீங்க யாராவது வந்து பின்னு எழுதணும் தர்ஷன் வாங்க தர்ஷன் அழகா எழுதியிருக்கானா பின்ன எழுதியாச்சா சூப்பர்மா கிளா பண்ணுங்க தர்ஷன் இதை எப்படிமா சொல்வீங்க சொல்லுங்க பாப்போம் ஓகேவா இதை எப்படி சொல்லணும் சூப்பர் இதுல பகுதி என்னமா கரெக்டா தொகுதி என்னது வெரி குட்மா தர்ஷன் கிளா பண்ணுங்க சூப்பர்மா போங்க அடுத்து இன்னொரு பின்ன எழுத யார் வரீங்க எல்லாரும் வர்றீங்களா ஸ்ரீலையா வாங்க பின்ன எழுதுவீங்களா நீங்கள் ஏ ஆ எழுதுங்க பாப்போம் கிளேர் பண்ணுங்க இந்த பின்னத்தை எப்படிம்மா சொல்லணும் நீங்கள் சொல்லுங்கள் பாப்போம் இதை எப்படி சொல்லணும் எப்படி சொல்லணும் ரொம்ப அழகா சொன்னீங்க கிளேர் பண்ணுங்கள் இதுல பகுதி என்னது பகுதி என்னது சூப்பர் தொகுதி வெரி குட் உங்களுக்கு பகுதி தொகுதி எல்லாம் தெரியுது அப்படிதானே சூப்பரா சரிங்க கிளாப் பண்ணிக்கோங்க சூப்பர்மா பிளேஸ் போங்க உங்க எல்லாருக்குமே இன்னும்னா என்ன அதுல பகுதி எது தொகுதி எதுன்னா தெரியும் ஆமா தானே ஓகேம்மா இந்த பகுதி தொகுதியை வச்சு ஒரு பாட்டு பாடலாமா எதை வச்சு பாட்டு பாட பாசுதி தொகுதியை வச்சு ஜாலியா ஜாலியா ஓகேமா மிஸ் ஃபர்ஸ்ட் பாறேன் கவனிங்க அதுக்கு நீங்க பண்ணலாம் ஓகே பா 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 பகுதிதான் தோ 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 தொகுதிதான் பா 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 தொகுதிதான் பகுதி தொகுதி சேர்ந்துதான் கிடைக்கும் நமக்கு பின்னம் தான் பகுதி தொகுதி சேந்து தான் நமக்கு பின்னம் தான் பாப்பா பாப்பா பா பகுதி தான் தோ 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 தொகுதி தான் பாருங்க பா பா பகுதி தான் தொகுதி தான் சூப்பர் பகுதி தொகுதி வெரி குட் சூப்பா பாபர்மா வட்ட வட்ட தோசையை பங்கு போட்டு உண்ணலாம் வட்ட வட்ட தோசையை மொத்த பங்கு பகுதிதான் எடுத்த பங்கு தொகுதிதான் மொத்த பங்கு

உங்களுக்கு பகுதி தொகுதி எதுன்றது நல்லா தெரிஞ்சிடுச்சி அப்படி தானே சூப்பர் ம ரொம்ப அழகா பண்ணீங்க கிளாப் பண்ணிக்கோங்க சூப்பர் தேங்க் யூ காணொலியோட தொடக்கத்தில் ஆசிரியர் மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமான புதிரை கேட்டு கற்றலுக்கு கொண்டு வந்ததை பார்த்தோம் மேலும் மாணவர்களுக்கு பிடித்தமான ஏதேனும் ஓர் உண்மை பொருளை எடுக்கச் செய்து அதிலிருந்து பின்னங்களை அறிமுகப்படுத்தினது புரிதலுடன் கூடிய கற்றலாக இருந்ததல்லவா இதேபோல் பின்னம் பற்றிய பாடலை பாடி அவர்களை உற்சாகப்படுத்தினது கற்றலை வலுப்படுத்தும் விதமா இருந்ததுதானே இதேபோல் நாமும் நமது வகுப்பறையில் வாழ்க்கைச் சூழலோடு தொடர்புபடுத்தி கற்பிக்கும்போது அது நிலைத்த கற்றலுக்கு வழிவகுக்கும் தானே நன்றி